ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் குழம்பை இறக்கிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் என்னெல்லாம் சத்து இருக்குது பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காயில் புரதம், நார் சத்து, விட்டமின், தாதுக்கள் எல்லாமே இருக்கிறது. ரத்த அழுத்தத்தை சரி பண்ணும், பாக்டீரியாவை சரி பண்ணும், வைரஸ் தொற்று வராமல் பார்த்துக்கும். சுண்டைக்காயில் வந்து செரிமான பிரச்சனை இல்லாமல் தடுக்கும். நமக்கு நமக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் அதை கட்டுப்படுத்தும், தொற்று வராமல் பாதுகாக்கும். இவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச நார் சத்தெல்லாம் இருக்குது. கொழுப்பு சத்து, கார்போஹைட்ரேட்லாம் குறைவாக இருக்கிறதால இதை நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். வாரத்தில் இப்போ வந்து சுண்டைக்காய் சீசனு, எல்லாருமே அதை வாங்கி செஞ்சு பயனடைங்க. என்னோடய சேனலை பார்க்க பயனடைங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காவை அலசி காய வச்சு ஒரு மணி நேரம் ஈரமெல்லாம் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து சுண்டைக்காயை இடிச்சிட்டு லேசாக எடுத்துக்குவாங்க. நான் அந்த இடிக்கிற வீடியோ மிஸ் ஆகிடுச்சு, வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை சுண்டைக்காய் குழம்பு வச்சுக்கலாம். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கப்பு சுண்டைக்காயை இடிச்சிட்டு இப்போ எண்ணெயில் நல்லா நல்லா வதக்கிட்டு இருக்கோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது தாளிச்சிருக்கோம். அதுக்கு நான் நூற்றம்பது சின்ன வெங்காயம், ஒரு இருபது பூண்டு பல், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கேன். இந்த அளவு நிறம் மாறின பிறகு இதை எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். திரும்ப நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், வெந்தயம். இது பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் பூண்டையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டு வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. நம்ம வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டுக்கலாம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா பா பாத்திரம் சில்வர் பாத்திரமாக இருக்குதுல்ல, அதனால் அடி பிடிச்சிரும். வெங்காயம் வதங்குற வரைக்கும் சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தக்காளி போட்ட உடனே நம்ம மீடியமாக வச்சுக்கலாம். நான் வந்து பாதி சுண்டைக்காய் கால் கிலோவுக்கு மேலே வாங்கிட்டு வந்தேன். பாதி சுண்டைக்காவை இட்லி பொடிக்கி வச்சுருக்கிறேன். நான் முக்கால்வாசி பெரும்பாலும் நார்மலாக உடம்புக்கு நல்லதான மூலிகை பொடி நிறைய அரைச்சிருக்கேன். முருங்கைக்கீரை இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, மணத்தக்காளி இட்லி பொடி, புதினா இட்லி பொடி, இப்படி நிறையா நான் அரைச்சிருக்கேன். இப்போ வந்து சுண்டைக்காய் இட்லி பொடி நான் அடுத்த தடவை உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், பெரிய தக்காளி. இப்போ இதையும் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன். காரம் நல்லா இது வாங்கும், கசப்புங்கிறதால கூட கூட நீங்கள் காரம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுவோம். நல்லா தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரம்லாம் போட்டு தூக்கலாக இருக்கும் நல்லா. இப்போ புளி தண்ணி சாரி தக்காளி போட்டுக்கலாம், ரெண்டு தக்காளி. தக்காளி வதங்கிடுச்சு. மிக்சி சார் தண்ணியை கழுவி ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். அடுத்தது இது புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு நல்லா கசக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஊற்றிக்கலாம்.
இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து திக்காகுது பாருங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் அளவு தேங்காவும் அரை ஸ்பூன் ஜீரகமும் அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த தேங்காவும் பெருஞ்சீரகமும் தான் இதுக்கு நல்லா வாசனை கொடுத்து ஒரு ஹைலைட்டாக இருந்துச்சு. இப்படியே கூட குழம்பு இறக்கிடலாம். நான் கொஞ்சோண்டு அந்த தேங்காவும் சோம்பும் அரைச்சி ஊற்றிக்கினேன். இது வந்து ரொம்ப கல்யாண வீட்டு வத்த குழம்பு மாதிரி இருக்கும். வத்த குழம்புனா அந்த தென் மாவட்டங்கள் சொல்கிறது இல்லை, நம்ம ஊர் சைடு, அதாவது விருத்தாச்சலம், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம் இந்த பக்கம்லாம் தேங்காய் அரைச்சி விட்டு தான் குழம்பு வைப்பாங்க. இது கொதிக்கும் போதே இந்த சுண்டை வத்தலை சுண்டைக்காயை போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த காரம் புளிப்புலாம் ஒன்றா ஏறும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் சீரகம் சோம்பு, சாரி சீரகம் தான் வாயில் வருது, சோம்பு அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த வாசனையே வாய்க்கிட்ட வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு நாட்டு சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி. சுண்டை வத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.